தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருச்சி மாவட்டம் Manaparai மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் முன்னூறு ஏக்கருக்கு மேல் கோடை காலத்திற்கு ஏற்ற குறுவை நெல் ரகங்களை விவசாயிகள் பயிரிட்டனர். ஒரு வாரத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் Manaparai பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் வயல்களில் தண்ணீர் தேங்கி நின்றது. நெற்கதிர்கள் நீரில் மூழ்கி நெல் மணிகள் முளைவிடத் தொடங்கின. தண்ணீரை வெளியேற்றவும் அறுவடை செய்யவும் வழியில்லாததால் விவசாயிகள் வேதனையடைந்தனர்.
அறுவடை செய்கிற நேரத்தில் இப்போ ரெண்டு தொடர்ந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சதுனால ரொம்ப அறுவடை பண்ண முடியல, பூரா முளைச்சி போய் கிடக்குது. ஏதோ நீங்கள் தான் அதுக்கு அரசாங்கம் வந்து பார்த்து பார்வையிட்டு நீங்கள் ஏதோ தக்க ஏதோ இன்சூரன்ஸு போக ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணணும். ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கு. நூறு நூற்றம்பது மூட்டை மேலே வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் அரசாங்கம் ஏதோ உதவி பண்ணணும் சார்.
ஆறு ஏக்கர் விவசாயம் பண்ணோம். பயிர் அறுவடை சமயத்தில் மழை பேஞ்சு எல்லாமே வெள்ளத்தில் ஒன்றும் இல்லாமல் போச்சு, எல்லாம் முளைச்சி போச்சுங்க. அதுக்கு எதுனாச்சும் நீங்கள் நிதி உதவி செய்ய வேண்டும். ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரரூவா செலவாயிருக்கு. இப்போ அறுக்கிற சமயம் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. எல்லாமே பூரா முளைச்சி போச்சு, ஒன்றுக்கும் ஆகாதுங்க.
கோடை சாகுபடி என்பதால் பெரும்பாலான விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்யவில்லை. எனவே விவசாயிகள் நலன் கருதி ஏக்கருக்கு நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் இழப்பீட்டை அரசு வழங்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
எனக்கு வந்து மூன்றரை ஏக்கர் கோடைக்காயில் நட்டது மகேந்திரா நெல் நட்டேன். அந்த மகேந்திரா நெல் வந்து நெல் நல்லா இருக்குது. பூரா பயிராக முளைச்சி ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு ரூபா வந்து செலவாகும். மழை மழை வந்து இப்போ ரெண்டு நாள் நேற்று வந்து நல்ல மழை, இருபதாந்தேதி வந்து அருமையான மழை பெஞ்சிருக்குது. பூரா நெல் பயிர் பூரா தண்ணிக்குள்ளே இருக்குது. தண்ணி விட்டு அறுக்கவும் முடியாது. பயிர் பூரா முளைச்சி போச்சு. ஒரு நெல் கூட இல்லாமல் பூராமே முளைச்சிருக்குது.